அறிவாலயத்துக்கு போகிறார் என்று செய்தி வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா அவர் கட்சியிலிருந்து நீக்கம் என்கின்ற செய்தி வெளியாகிறது. அப்போ முன்னரே தயாரிக்கப்பட்டு விட்டது. அன்வர் ராஜா பேரை யார் பேரை ஃபில்லப் பண்றது, அன்வர் ராஜாவா, ஜெயக்குமாரா, செல்லூர் ராஜா அப்படின்னு யார் பேரை ஃபில்லப் பண்றதுன்னு பிளாங்க் விட்டு வச்சுட்டு
உங்க உங்க எதிர்பார்ப்பெல்லாம் சொல்றீங்க. கூட்டணியில் இடம் தர்றதுக்கு நாங்க என்ன ஏமாளியா அப்படின்னு கேட்கிறாரு.
அதான் அவர் ஓனர் ஒத்துக்கிட மாட்டாரே, கடைக்கார பையன் சொல்றான்.
இல்ல, அமித்ஷாவுக்கு கொடுக்கிற எச்சரிக்கை அது.
யாருக்கு யார் எச்சரிக்கை கொடுக்குறா?
எடப்பாடி கொடுக்கிற எச்சரிக்கை அமித்ஷாவுக்கு.
அப்புறம் ஏன் நேத்து நயினார் நாகேந்திரன் கூட்டத்துல துணை முதலமைச்சர்னு சொல்றாங்க? அண்ணாமலை ஒரு பக்கம் தனித்தர தனியா ஒரு ஆவர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? பாஜக தலைமை அதிமுக ஒரு மாதிரி பேசட்டும், பாஜக ஒரு மாதிரி பேசட்டும்ன்றத கேம் பிளானாவே வச்சிருந்தா சாம்பிராணி அடிக்கிறதுக்காக, விபூதி அடிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு துக்ளக் ரமேஷ் துக்ளக்குக்காரர்களின் மூலமாகவும் தினமலர்காரர்களின் மூலமாகவும் சாணக்கியர்களின் மூலமாகவும் விபூதிகளும் பொட்டலம் பொட்டலமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. பாஜகவிலிருந்து இதை காரணமாக வைத்து எடப்பாடியால் வெளியேற முடியுமா என்றால் வெளியே வர முடியாது. வந்தாருன்னா இவர் மகன் உள்ள போயிருவார், அல்லது இவரே கூட உள்ள போகலாம்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் எம்பியும் அதிமுகவின் அமைப்பு செயலாளருமாக இருந்த அன்வர் ராஜா இப்ப திமுகவில் இணைந்திருக்கிறார். ஒரு பெரிய பரபரப்பான செய்தி. ஏன்னா அன்வர் ராஜா வந்து ரொம்ப முக்கியமான தலைவர். அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவர், தீவிர அதிமுக விசுவாசி. ஆனால் கடந்த காலங்களில் எடப்பாடி பொதுச் செயலாளர் இருக்கும்போது தன்னுடைய அதிருப்தியெல்லாம் கூட வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ திமுகவில் இணைந்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
இதுல அன்வர் ராஜா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே அவருடைய கருத்துக்கள் என்பது அதிமுக தலைமை எடுக்கிற முடிவுகள்ல கடுமையான அதிருப்தியில அவர் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு அதிமுகவினுடைய உயர்நிலை குழு கூட்டத்திலே கூட அவர் வந்து அவமதிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற செய்தியெல்லாம் கடந்த காலத்துல பார்த்தோம். அதற்கு பிறகு சமாதானப்படுத்தி தான் அவர் வந்து மீண்டும் கட்சியில் தொடர்ந்து கொண்டிருந்தார். சமீபத்துல தி ஹிந்துல வந்து ஒரு பேட்டி வெளியாகி இருந்தது, அன்வர் ராஜா அவர்களுடைய பேட்டி. அந்த பேட்டியை பார்க்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணாக அதுல சில கருத்துக்களை அன்வர் ராஜா தெரிவித்திருந்தார். அதாவது அதிமுகவில் இருந்த அன்வர் ராஜா ஒரு இடத்துல
பாஜக தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு.
முடியாது, அதே அன்வர் ராஜா இது இயல்பான கூட்டணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அப்போ அதை எப்படி புரிஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, முரணா பேசுறாரு அன்வர் ராஜா அப்படின்னு புரிஞ்சிட்டு இருந்தேன். இது இயல்பான கூட்டணி அப்படின்னா கால் பதிப்பதற்கான வாய்ப்பு உருவாகத்தானே செய்யும் அப்படின்னு. அதற்கு பிறகு இப்பதான் அன்வர் ராஜா அதை கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாரு. எந்த அளவுக்கு அது இயல்பான கூட்டணியாக இருக்கிறது, தமிழ்நாட்டில் ஏன் கால் பதிக்க முடியாது அப்படின்ற அந்த விளக்கத்தை இன்றைக்கு தான் அன்வர் ராஜா வெளிப்படையாக அறிவாலயத்திற்கு வந்ததன் மூலமாகவே அந்த செய்தியை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அன்வர் ராஜா ஒரு வயதான அதிமுக தலைவர் திமுகவில் இணைந்திருக்கிறார், ஒரு முன்னாள் எம்பி திமுகவில் இணைந்திருக்கிறார். இதெல்லாம் சகஜமான ஒன்றுதான் என்று கூட பலரும் கடந்து போகலாம். ஆனா யார் இந்த அன்வர் ராஜா, அவர் எங்கிருந்து வந்தார்? நீங்க சொன்னது போல எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் கட்சியில் இருந்தவர். கட்சியில் இருந்தவர் அப்படின்னா வேறு எந்த கட்சிக்கும் போவதை பற்றி எந்த சிந்தனை மாற்றமும் இல்லாதவர். அந்த பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல மண்டபம்னுடைய மண்டபத்தினுடைய சேர்மன் எலெக்ஷன் நடக்கிறது. எண்பத்தி ஆறில் வெற்றி பெற்றவர் இரண்டாயிரத்தி ஒன்று, அதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு அவர்தான் தொடர்ச்சியாக அந்த பதவியை தக்க வைத்துக் கொண்டவராக இருந்திருக்கிறார். இது மட்டும் தானா, இப்படி எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களே அப்படின்னா அங்கதான் நம்ம கவனிக்க தவறுறது என்னன்னா, எண்பத்தி ஆறில் நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஸ்வீப்பிங் விக்டரியை வந்து பதிவு செய்தது. அதற்கடுத்து எம்ஜிஆர் மறைந்து விட்டார் அப்படின்றது இருந்தாலும் கூட, ஒருவேளை சட்டப்பேரவை தேர்தலை எம்ஜிஆர் சந்தித்தார் என்றால் அது எப்படியானதாக இருக்கும் அப்படின்ற பெரிய யூகங்கள், எம்ஜிஆரினுடைய தோல்வி தொடங்கிவிட்டது என்று யூகங்கள் தொடங்கின காலகட்டத்தில் வெற்றி பெற்ற அதிமுக வேட்பாளராக அன்வர் ராஜா இருந்தார். எம்ஜிஆர் பேரவையினுடைய கூட்டத்துல அன்வர் ராஜா பேசுகிறார். அதை தொடர்ந்து அன்வர் ராஜா அதிமுகவினுடைய உயர்நிலை குழுவில் உறுப்பினராக சேர்க்கப்படுகிறார். அந்த உயர்நிலை குழுவில் யார் இருப்பாங்க அப்படின்னா பெரும்பாலும் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள், தவிர்க்க முடியாதவர்கள் தான் அந்த குழுவில் இடம்பெறுவார்கள். அந்த குழுவில் இருந்த பதினைந்து பேரில் பதிமூன்று பேர் அமைச்சர்களாக எம்ஜிஆர் அமைச்சரவையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பவர்கள். பதினான்காவது நபர் யாரு அப்படின்னா ஜெயலலிதா. பதினைந்தாவது நபர் அன்வர் ராஜா. அப்போ ஜெயலலிதாவும் அன்வர் ராஜாவும் ஒரு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல உயர்நிலை குழுவில உள்ள இருக்கிறாங்க. எம்ஜிஆரினுடைய மறைவுக்கு பிறகு அது ஈக்குவேஷன் மாறுவதாக இருந்தாலும் கூட அன்வர் ராஜாவுக்கு எம்ஜிஆர் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்ததற்கான காரணம் ஒன்று இருக்கிறது. தெற்கு பகுதியில குறிப்பாக ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் அங்கிருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அது ஒரு அடையாளம் கூட. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இவரை ஆதரிக்கிறார்கள் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய ஆதரவு யார் பக்கம் இருக்கும் என்பதை தீர்மானித்து விடலாம். அதே போல அந்த பகுதியில முக்குலத்தோர் வாக்கு வங்கியிலும் கூட இஸ்லாமியர்களுடைய செல்வாக்கு என்பது கணிசமான அளவுக்கு இருக்கிறது. அப்போ ஒரு பெரிய காம்பினேஷனை அது கிரியேட் பண்ணுது. அதனாலதான் அன்வர் ராஜா அந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பெறுகிறார். அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடைய அமைச்சரவை அந்த இரண்டாயிரத்தி ஒண்ணுல அவரு சேர்மன் பதவியிலிருந்து விலகி அவர் எங்க போறார் அப்படின்னா ஜெயலலிதாவுடைய அமைச்சரவைக்கு போகிறார். அந்த அமைச்சரவையில வந்து பல வகையான மாற்றங்களை ஜெயலலிதா செய்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் ஒருத்தர் அமைச்சர் விடிந்தால் அவர் அமைச்சரா இல்லையா, ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஏறும்போது அமைச்சராக ஏறி இருப்பார், அவர் பேச தொடங்கும் போது அவர் அமைச்சராக பேச முடியாத.
முதல் நாள் மந்திரி, மறுநாள் எந்திரி அப்படின்லாம் தலைப்பு வச்சது உண்டு.
ஆமா, காலையில் மந்திரி சாயங்காலம் எந்திரின்ற அளவுக்கு அந்த அமைச்சரவை போய் கொண்டிருந்தது. அதுல அஞ்சு வருஷம் தொடர்ந்து அமைச்சரவைக்குள் இடம்பெற்ற ஒருவர் யாருன்னா அன்வர் ராஜா. அப்ப எவ்வளவு விசுவாசமாக இருந்திருந்தால் ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் நீங்க சாதாரண விசுவாசம் பத்தாது, விசுவாசத்தையும் மிஞ்சிய விசுவாசம், ராஜ விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் ஜெயலலிதாட்ட வந்து ஒரு மனுஷனால தாக்கு பிடிக்க முடியும். ஓ பன்னீர்செல்வம் அப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்த காரணத்தால் தான் திரும்ப திரும்ப அவர் வந்து முதலமைச்சர் பொறுப்புக்கு கொண்டு வரப்பட்டு கொண்டே இருந்தார் ஜெயலலிதாவுடைய இல்லாமையின் பொழுது. அப்போ மறுபடியும் இவர் ஒப்படைச்சிட்டு போயிடுவாரு, இவரால் இவருக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்ற இடம் ஒண்ணு. ஆனா அன்வர் ராஜா ஒரு மிக தீவிரமான ஜெயலலிதா விசுவாசி, எம்ஜிஆருக்கும் விசுவாசமாக இருந்திருக்கிறார், ஜெயலலிதாவுக்கும் விசுவாசமாக இருந்திருக்கிறார், எடப்பாடி பழனிசாமிக்கும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அவர் விசுவாசமாகத்தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அதிமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் பதினோரு பேர் கொண்ட எம்எல்ஏக்களை வழிநடத்துவதாக வெளியே போறாரு. அப்ப தர்ம யுத்தம்ன்ற பேர்ல ஓ பன்னீர்செல்வத்தின் பக்கத்தில் போவதற்கு எல்லா வாய்ப்புகளையும் பெற்றவர் அன்வர் ராஜா. ஆனால் அந்த பக்கம் போகாமல் அவர் எடப்பாடி பழனிசாமியின் பக்கம்தான் நின்று கொண்டிருந்தார். காரணம் என்ன அப்படின்னா, ஆட்சியை காப்பாத்துறதுக்காக பாஜகவோட இவர் இணக்கமா இருக்கிறாரு போலன்ற ஒரு தாட்ல அவர் இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கலட்டி விட்டுருவாங்கன்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா இருபத்தி ஒண்ணுல நிலைப்பாடுகள் மாறும் பொழுது அவர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார். அதற்கு பிறகுதான் மீண்டும் கட்சிக்கு உள்ள வர்றாரு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே அவர் மோடி ஆதரிச்சு தான் பேசுறாரு.
ஆமா, அப்படி இருந்தவர் இப்ப ஏன் இந்த நிலைப்பாடை எடுக்கிறார் அப்படின்னா, எப்பயுமே ஒரு அரசியல்வாதிக்கு கொள்கை கணக்கு அப்படின்றது ஒரு கணக்கு இருந்தாலும் கூட களக்கணக்கு அப்படின்றது ஒன்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். களத்தில் நம்முடைய செல்வாக்கு என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த கிரெடிபிலிட்டியை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம எந்த கட்சியில இருந்தாலும் விளங்க மாட்டோம் அப்படின்றது நல்லா தெரிந்த நபர் அன்வர் ராஜா.
இல்ல, அப்ப அன்வராஜா பேட்டியில சொல்றாரு, இப்ப மம்தா பானர்ஜி கட்சியை உடைச்சாங்க, சிவசேனாவை உடைச்சாங்க, குமாரசாமி கட்சியை உடைச்சாங்க, அந்த நிலை தான் அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா திருத்துறைப்பூண்டியில நேத்து பேசும்போது எடப்பாடி தெளிவா சொல்றாருல்ல, கூட்டணியில் இடம் தர்றதுக்கு நாங்க என்ன ஏமாளியா அப்படின்னு கேக்குறாரு.
அதான் அவர் ஓனர் ஒத்துக்கிட மாட்டாரே, கடைக்கார பையன் சொல்றான்.
இல்ல, அமித்ஷாவுக்கு கொடுக்கிற எச்சரிக்கை அது.
யாருக்கு யார் எச்சரிக்கை கொடுக்குறா?
எடப்பாடி கொடுக்கிற எச்சரிக்கை அமித்ஷாவுக்கு.
அப்புறம் ஏன் நேத்து நயினார் நாகேந்திரன் கூட்டத்துல துணை முதலமைச்சர்னு சொல்றாங்க? அமித்ஷாவே எச்சரிக்கை.
நயினார் நாகேந்திரனே சொல்றாரு, சொல்லாதீங்க அப்படி சொல்லாதீங்கன்னு தான் சொல்றாரு.
கட்சிக்காரன் ஏங்க, பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிர்வாகி உங்க பேச்ச மதிக்க மாட்டான். இது என்ன செய்தி? லோக்கல்ல அப்ப அன்வர் ராஜா மாதிரியான ஆட்கள் பாஜக காரங்களோட சேர்ந்து எப்படி கட்சி வேலை பார்ப்பாங்க? அதிமுக மாவட்ட செயலாளருக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது. திமுக அதிமுகவை பொறுத்தவரையில இந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்புன்றது அந்த கட்சியினுடைய அமைச்சர் பொறுப்பை விட அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. எம்எல்ஏவாவே ஆகாமல் கூட மாவட்ட செயலாளராக தொடர்பவர்கள் இருக்கிறார்கள். அமைச்சரவைக்குள்ளேயே வராமல் மாவட்ட செயலாளராக தொடர்பவர்கள் இருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாவட்டத்துக்கே அவர்தான் வந்து அதிகார அதிகார மையமாக அவர் செயல்படுவார். அந்த அதிகார மையத்தை பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் சேலஞ்ச் பண்றதை விடுங்க, அந்த மாவட்ட செயலாளருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிர்வாகி ஒரு அதிமுகவின் பொதுச் செயலாளருடைய வார்த்தைகளை சேலஞ்ச் பண்ணி கூட்டத்துல வந்து கீழ இருந்து கத்துறாரு ஒருத்தர். அந்த அம்மா மேல வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. சிரிச்சுக்கிட்டே அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாங்க, ஆனா அதை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது கீழ இருந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு. சொல்லுமா துணை முதலமைச்சர்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே, வருங்கால துணை முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பதற்றம் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, டபால்னு சேரை தள்ளி விட்டுட்டு அவர் எந்திரிச்சிருக்கிற அளவுக்கான வார்த்தை அந்த வார்த்தை. எப்படி இந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு
இல்ல உடனே சொல்லாதீங்கன்ட்டாரு.
உடனே என்ன சொன்னார் உட்காந்துட்டு, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, அவர் என்ன பேசுனான்றது மியூட்ல இருக்கு, நீங்க அதை ஆன் பண்ணீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்றது தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்றது இருக்கட்டும், கீழே இருக்கிற நிர்வாகி என்ன சொல்றான், அவன் ஏன் அதை சொல்றான், திரும்ப திரும்ப சொல்றான். அப்போ அண்ணாமலை ஒரு பக்கம் தனித்த தனியா ஒரு ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? பாஜக தலைமை அதிமுக ஒரு மாதிரி பேசட்டும், பாஜக ஒரு மாதிரி பேசட்டும்ன்றத கேம் பிளானாவே வச்சிருந்தா அதை தான் அன்வர் ராஜா கேட்கிறார், ரொம்ப தெளிவா கேட்கிறார். இதுவரை ஏதாவது ஒரு பேட்டியில், இதுவரை மூன்று முறைக்கு மேல பேட்டி கொடுத்திருக்கிறார் அமித்ஷா, ஒரு தடவையாவது இவர்தான் எங்களுடைய தமிழ்நாட்டின் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லி இருக்கிறாரா? இவரா தனியா போய் கத்திக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு அவர் ட்ரம்ப் வரைக்கும் உதாரணம் எடுத்து போட்டு கலாய்க்கிறாரு. ட்ரம்ப் இந்த மாதிரி தான் நோபல் பரிசு கேட்டு ஊர் ஊரா கத்திக்கிட்டு இருக்கிறாரு, எவனாவது கண்டுகிட்டானா? அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுறதை யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு ட்ரம்ப்பை கேவலப்படுத்துறாரா எடப்பாடி கேவலப்படுத்துறாரான்னு தெரியல. ஆனா எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆளாக கூட அமித்ஷா மதிக்கவில்லை என்பதுதான் அன்வர் ராஜாவினுடைய குற்றச்சாட்டு. ரெண்டாவது, இந்த சம்பவம் குறித்து பத்திரிகையாளர் பிரியன் அவர்களுடைய கருத்து ரொம்ப முக்கியமானதுன்னு நான் பாக்குறேன். புதிய தலைமுறையில் அவர் பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு எடப்பாடி திருத்துறைப்பூண்டியில் பேசிய பேச்சுக்கு காரணமே கூட அன்வர் ராஜா வெளியேற போகிறார் என்கின்ற செய்தி அவருக்கு கிடைத்ததாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார். ஏன் அதை நம்ப வேண்டி இருக்கிறது அப்படின்னா, காலையில் அன்வர் ராஜா அறிவாலயத்துக்கு போகிறார். அறிவாலயத்துக்கு போகிறார் என்று செய்தி வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவர் கட்சியிலிருந்து நீக்கம் என்கின்ற செய்தி வெளியாகிறது. அப்போ முன்னரே தயாரிக்கப்பட்டு விட்டது. அன்வர் ராஜா பேரை யார் பேரை ஃபில்லப் பண்றது, அன்வர் ராஜாவா, ஜெயக்குமாரா, செல்லூர் ராஜா அப்படின்னு யார் பேரை ஃபில்லப் பண்றதுன்னு பிளாங்க் விட்டு வச்சுட்டு எனக்கு என்ன எதிர்பார்ப்பு, இவங்கெல்லாம் ஏன் சைலண்ட் ஆயிட்டாங்க?
உங்க உங்க எதிர்பார்ப்பெல்லாம் சொல்றீங்க.
அதிமுகவினுடைய வாய்ஸ் அப்படின்னு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் ஒன் ஒன்லி டிஜே மட்டும்தான். வேற யாராவது அதிமுகவின் வாய்ஸ்ன்னு உங்களால ஒத்துக்கிட முடியுமா? அவங்க பேசுறத மாத்தி மாத்தி கூட பேசுவாங்க. ஜெயக்குமார் வந்து எடப்பாடி வந்து லொல்லுன்னா இவர் லொல் லொல் அப்படின்ற அளவுக்கு வந்து விசுவாசமாக எடப்பாடிக்கு பேசி கொண்டிருந்தவர். இப்ப எங்க போனாரு? ஏன் பேசுறது இல்ல? இப்ப நடக்கிற இந்த கூட்டத்துல, எடப்பாடி பழனிசாமி நடத்துற கூட்டத்துல அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களை பிரதானப்படுத்தி ஏதாவது நடந்திருக்கிறதா? ஏன் எடப்பாடியை மையப்படுத்தியதாக மட்டுமே எடப்பாடி டிசைன் பண்றாருன்னா, தன் கட்சிக்குள் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ தனக்கு நிகரா நிகரானவர்களாக வந்து விடுவார்களோ என்கின்ற ஒரு இன்செக்யூரிட்டிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி போய்விட்டார். அதே நேரத்துல பாஜக தன்னுடைய மகனை சிறைச்சாலைக்கு தூக்கிட்டு போயிருமோ, தன்னுடைய சம்பந்தியை தூக்கிட்டு போயிருமோ, தன்னுடைய நண்பர்களாகிய சேலம் இளங்கோவனை தூக்கிட்டு போயிருமோ, தங்கமணியை தூக்கிருமோ, எங்க இது நம்ம பக்கம் திரும்பிருமோ என்கின்ற அச்சுறுத்தல் ஒரு பக்கம். அப்ப கம்ப்ளீட்லி இன்செக்யூர் ஸ்டேட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டு மொத்த கட்சியையும் காவு கொடுக்கின்ற வேலையில இருக்கிறார். அப்போ இதுலதான் அன்வர் ராஜா நான் வந்து ஒண்ணுமில்லாதவனா கூட இருந்துக்கிறேன், திமுகவுக்கு போயிட்டு இப்ப நாளைக்கே சீட்டு கொடுக்க போறாங்களா? கிடையாது. கிடையாதுன்றதை விட தெரியாது, கொடுக்குறாங்களா கொடுக்கலான்றதெல்லாம் ரெண்டாவது. அங்க ஏற்கனவே ஒரு ஏணி இருக்கிறது, அந்த ஏணியை தாண்டி இவர் எப்படி ஏறி வர போறாரு அப்படின்றது தெரியல. அப்போ சீட்டு கிடைக்குமான்றது உறுதி கிடையாது. மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைக்க போதா? கண்டிப்பா கிடைக்க போறது கிடையாது. தலைமையில வந்து ஏதோ ஒரு பேருக்கான ஒரு பொறுப்பு கிடைக்க போகிறது. மதிமுகவில இருந்து எல்ஜி வந்தார். எல்ஜி எவ்வளவு பெரிய தலைவர், அவர் இன்றைக்கு திமுகல ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார், அவ்வளவுதான். அதை தாண்டி அவரால் என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. அப்போ நான் இன்சி இன்சிக்னிபிகண்டா கூட போயிருவேன், ஆனா நான் துரோகியா இருக்க மாட்டேன். எந்த கட்சிக்கும் துரோகியா இருக்க விரும்பல, நான் இந்த தமிழர்களுக்கும் துரோகியா இருக்க விரும்பல அப்படின்றதான் அன்வர் ராஜா வெளிப்படுத்துகின்ற செய்தி. இதுல உடைவது எது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சிறுபான்மையினர் ஆதரவு. நீங்க அதிமுகவுல சிறுபான்மையினர் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேரை சொல்ல முடியும்? ஒரு
இல்ல, ஆனா இப்ப துக்ளக் ரமேஷ் ஒரு விழாவுல பேசும்போது சொன்னாரு. இப்ப திருமுருகன் காந்தி கூட அதை கோட் பண்ணியிருக்காரு.
ம்
அதாவது சிறுபான்மையினர் வாக்கு எப்போதும் அதிமுகவுக்கு விழுந்ததே இல்லை, அது திமுக பக்கம் தான் இருக்கு, அதனால எங்களுக்கு பாதிப்பு இல்லை.
ம் இல்ல இல்ல அப்படி எல்லாம் இல்லை. அதிமுகவுக்கு விழுந்ததே இல்லை என்று சொல்வது வந்து அது இருக்கிற நிலைமையை சரி கட்டி கொள்வதற்காகவோ அல்லது எடப்பாடி பழனிசாமியை உனக்கு சிறுபான்மையினர் ஓட்டு தேவையில்லை, உனக்கு வரலாற்று ரீதியாகவே சிறுபான்மையினர் ஓட்டு விழுந்தது கிடையாது என்று அவரை மூளை செலவை செய்வதற்காக கிளப்பிடப்படுகின்ற வார்த்தைகள். இல்லைன்னா எதற்காக ஜெயலலிதா வந்து இஃப்தார் நோன்புல போய் உட்கார்றாங்க? இவர் ஏன் இஃப்தார் நோன்புல போய் உட்கார்றாரு? குறிப்பிட்ட இஸ்லாமியர் பகுதிகளில் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது ஜெயலலிதாவோ தங்களுடைய வெற்றிக்கு இந்த வாக்கு வங்கி உதவுதா உதவலையா அப்படின்றத கடந்த காலத்துல நேரடியா பார்த்திருக்கிறாங்க. அது உண்மை இல்லை, வேறு ஒரு காம்பினேஷன் இருக்கிறது என்று எடப்பாடிக்கு பிரெயின் வாஷ் பண்றதுக்கான சாம்பலாக அல்லது வந்து அது என்னது சாம்பிராணி அடிக்கிறதுக்காக, விபூதி அடிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு துக்ளக் ரமேஷ் துக்ளக்குக்காரர்களின் மூலமாகவும் தினமலர்காரர்களின் மூலமாகவும் சாணக்கியர்களின் மூலமாகவும் விபூதிகளும் பொட்டலம் பொட்டலமாக அனுப்பி வைக்கப்படுகிறது. எடப்பாடி அந்த சாம்பலை அள்ளி வாயில் போட்டு கொட்டு உட்கார்ந்திருக்கிறார். இவர் அதை பார்த்து பொறுக்க முடியாம வெளியே வந்து இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறார் அன்வர் ராஜா. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவர் சிறுபான்மையினர் வாக்குகள் அவருக்கு இல்லை அப்படின்னு அவர் உண்மையிலே அது உண்மையான கருத்தாக இருந்தால், அதாவது துக்ளக் ரமேஷ் அவர்கள் சொல்வது போல அதிமுகவுக்கு வரலாற்று ரீதியாகவே சிறுபான்மையினர் வாக்களித்தது கிடையாது என்பது உண்மையாக இருந்திருந்தால் ஜெயலலிதா எதற்காக மதமாற்ற தடை சட்டத்தை திரும்ப பெற்றார்? எதற்காக நான் மீண்டும் இனிமேல் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று அறிவிப்பு வெளியிட்டார்? சரி, ஜெயலலிதா விடுங்க, ஜெயலலிதா காலத்துல விழுந்துருச்சு, எடப்பாடிக்கு விழுகலன்னு வச்சுப்போமே. அப்புறம் எதுக்கு எடப்பாடி கடந்த தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் முடிவு வந்ததற்கு பிறகு, அதுக்கப்புறம் இடையில நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பிறகு சிறுபான்மையினரின் ஆதரவை பெற்ற கூட்டணியை நாங்கள் உருவாக்குவோம், நம்பிக்கைக்குரிய வகையில் நாம் செயல்படுவோம், எதற்காக அதை பேசினார்? எஸ்டிபிஐ கூட்டி கொண்டு போய் எதற்காக மதுரையில அவ்வளவு பெரிய மாநாடு நடத்தினார்? மதுரையில நீங்க தொட்டாதான் ராமநாதபுரம் வரைக்கும் அந்த கரண்ட் பாயுன்றது அவருக்கு தெரிஞ்சதுனால தான் மதுரையில அந்த கூட்டத்தை நடத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினரின் பிரதிநிதியாக தன்னை காட்சிப்படுத்திக் கொள்வதற்கு. அப்போ அந்த இடத்துல ஓட்ட விழுந்துருச்சுன்றது அவருக்கு நல்லா தெரியும். அவருக்கு மட்டும் இல்ல, டி எச் ஜெயக்குமார் அவர்களுக்கு தெரியாதா இது? அதனாலதானே ராயபுரத்தின் முடிசூடா மன்னனாக இருந்தேன், இன்றைக்கு எனக்கு கதியை பாருங்கள். அப்போ விட்டு போவது வெறுமன சிறுபான்மையினர் வாக்குகள் மட்டுமல்ல, ஆதி திராவிடனுடைய வாக்குகளும் சேர்ந்துதான் அவரை விட்டு வெளியேறி இருக்கிறது. இதனுடைய ஒரு முகமாக இன்றைக்கு அன்வர் ராஜா வெளியேறி இருக்கிறார். இனி இந்த எலெக்ஷன்ல இந்த எலெக்ஷனுடைய அதிமுகவினுடைய மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டாக அன்வர் ராஜாவுடைய வெளியேற்றம், அன்வர் ராஜா வெளியேறியது இருக்க போகிறது. காரணம் என்ன? வேற எந்த முகத்தை நீங்க சிறுபான்மையினர் பிரதிநிதியா காட்டுவீங்க? ஜவஹர் அலியை நீங்க காட்ட போறீங்களா? அவருக்கு இதுவரைக்கும் என்ன என்ன வாய்ப்பு நீங்க கொடுத்திருக்கீங்க அதிமுகவுல? அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக இன்றைக்கும் ஊடகங்கள்ல அவ்வளவு விசுவாசமாக வேறு யாராலும் பேச முடியாது ஒரு சிறுபான்மையினராக. சிஏஏ என்ஆர்சிக்கு பிறகும் கூட, வேளாண் மசோதாக்களுக்கு பிறகும் கூட, பாஜக கூட்டணிக்கு பிறகும் கூட அதிமுகவை ஆதரித்து ஒரு சிறுபான்மையினர் பிரதிநிதி சமூகத்துல பேசுறாரு அப்படின்னா அது ஜவஹர் அலி மட்டும்தான். அவருக்கு ஏன் வர்றதில்லை?
இப்ப அவரும் கூட பேசுறது இல்ல.
அவரை ஏன் ஊடக விவாதங்களுக்கு அனுப்புறதில்லை?
இல்ல, ஆனா அவைத்தலைவரா தமிழ் மகன் ஹுசேன் தானே இருக்காரு.
தமிழ் அதெல்லாம் அடையாளத்திற்கு. தமிழ் மகன் ஹுசேனை எந்த தொகுதியில போய் நிப்பாட்ட போறீங்க? தமிழ் மகன் ஹுசேனை காட்டி நீங்க எப்படி ஓட்டு வாங்க போறீங்க? களத்துல நின்னவர் அன்வர் ராஜா. தமிழ் மகன் ஹுசேன் இருக்கிறாரா இல்லையான்னு அவருக்கே தெரியல. அந்த அளவுக்கு தான் அவர் கட்சியில் இருக்கிறார். இதுல நீங்க ஜவஹர் அலி அவருடைய நிலையை எடுத்து பாருங்க. இன்னைக்கு விவாதங்கள்ல அதிமுக நீங்க ரெண்டு பேரை தவிர பெரும்பாலானவர்களை பார்க்கவே முடியாது.
அதிமுகவினர் பங்கேற்கிறது இல்லையே.
வந்தா ரெண்டு பேர் தான் வருவாங்க. யார் வருவா? ஒண்ணு இன்னொருத்தர் கல்யாண சுந்தரம் வருவாரு.
கோவை சத்யன் வராரு,
இந்த ரெண்டு பேரும் யாரு? கோவை சத்தியன் யாரு? கல்யாண சுந்தரம் யாரு? கோவை சத்தியன் என்னைக்காவது தந்தை பெரியார்னு பேசியிருக்காரா? கோவை சத்தியன் என்றைக்காவது இது மதசார்பற்ற மண் அப்படின்னு பேசியிருக்கிறாரா? ஏன் பேச மாட்டாரு? ஏன்னா கோவை சத்தியனுடைய பின்னணி எப்படி? கோவை சத்தியனால் அதை பேசவே முடியாது. அவர் என்ன செய்வாருன்னா, ஒரு சிறுபான்மையினர் சமூகத்தை சேர்ந்த திமுக பேச்சாளரை பார்த்து ஜிகாதி என்று பேசுவார். மனுஷபுத்திரன் அவர்களை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை தானே. எந்த அதிமுக காரராவது இந்த வார்த்தையை பயன்படுத்தி, நான் போயிருக்கேன் அதிமுகவினுடைய ஊடகவாதங்களுக்கு, நான் போயிருக்கேன், தனிநபர் தாக்குதலை கூட அவர்கள் செய்வார்கள். ஆனால் ஜிகாதி என்றோ சிறுபான்மையினரை ஏமாற்றுகிறார்கள் என்றோ அப்பீஸ்மெண்ட்ன்ற வார்த்தையை அவங்க பேசவே மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க? அவங்களுக்கு ரியாலிட்டி தெரியும். ஜவஹர்லி அவர்களோட நான் விவாதத்துல கலந்துட்டு இருக்கிறேன், ஆஹ் சிவசங்கரி அவர்களோட நான் விவாதத்துல கலந்துட்டு இருக்கிறேன், கோவை சத்தியனோடையும் நான் விவாதத்துல கலந்துட்டு இருக்கிறேன். இதுல கோவை சத்தியனுக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய பிற அத்தனை செய்தி தொடர்பாளர்களுக்கும் இடையில மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. கல்யாண சுந்தரம் தந்தை பெரியாரை அவதூறாக பேசி கொண்டிருக்கிறார் ஊடகங்கள்ல உட்கார்ந்து. அவரை தான் நீங்க டிபேட்டுக்கு அனுப்புறீங்க. அப்போ உங்க கட்சியை ஏற்கனவே ஒரு கூலி கூட்டம் கைப்பற்றி விட்டது. அதுல உங்களை பேருக்கான தலைவராக வைத்திருக்கிறார்கள். உங்களை தலைவர்னு சொன்னது நான் சொல்லுவேன் நீ தலைவர்னு, உனக்கு தெரிய வேணாமா அப்படின்றதுதான் அமித்ஷா ஸ்டேட்மெண்டினுடைய அர்த்தமாக நாம புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு அன்வர் ராஜா அவர்கள் போட்டு உடைத்திருக்கிறார். ஏற்கனவே அன்வர் ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் சமூகத்துல பெரிய நெருக்கடி இருக்கிறது. இப்படி எப்படி அதிமுகவை சப்போர்ட் பண்றது? உங்களுக்காக நாங்க ஆதரிப்போம், ஆனா இது நம்ம சமூகத்துக்கு செய்யற துரோகம் இல்லையான்றதை கீழக்கரை முஸ்லிம்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? அதுக்கு அவர் பதில் சொல்லணுமா இல்லையா? அப்போ அந்த அழுத்தத்திலிருந்து தான் அவர் வெளியேறுகிறார். திமுகவில் போய் இணைந்தது மட்டுமல்லாமல் அவர் ஸ்டாலினுக்கு கொடுக்கக்கூடிய இடம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, அகில இந்திய அளவில் முதல்வர்களை திரட்டக்கூடிய முதல்வராக ஸ்டாலின் இருக்கிறார் அப்படின்ற அந்த இடத்தை சொல்றார். அண்ணா வழியில் வந்தவர்கள் அப்படின்றத அவர் நினைவுபடுத்துகிறார். அதிமுக காரர்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அண்ணா வழியில் உருவான கட்சி அப்படின்றத வந்து கொஞ்சமாவது மண்டைக்குள் உரைத்திருந்தால், பெரியாரின் தடியை காட்டினால் நாம் பயப்பட வேண்டும் என்கின்ற உணர்வு கொஞ்சமாவது இருந்திருந்தால் இந்த கூட்டணியை அவங்க ஓகே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துதான் அவர் வெளியேறுகிறார். இதை தாண்டி பாஜகவிலிருந்து இதை காரணமாக வைத்து எடப்பாடியால் வெளியேற முடியுமா என்றால் நிச்சயமாக அவர் வரமாட்டார். அப்படி வருபவராக இருந்தால் இந்நேரம் அவர் கல அந்த கூட்டணியில் இருந்திருக்க கூடாது, வெளியே வர முடியாது. வந்தாருன்னா இவர் மகன் உள்ள போயிருவார். எங்க எந்த உள்ள போவாருன்றதை பத்தி நான் பேச விரும்பல. அவர் உள்ள போவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பாஜக ரெடி பண்ணி வச்சிருக்குது. அல்லது இவரே கூட உள்ள போகலாம், அது என்ன வழக்கானாலும் இருக்கலாம். அப்போ இப்படியான நெருக்கடிகளுக்கு மத்தியில் சிறுபான்மையினரின் நம்பிக்கையை இழந்தவராக, தென் தமிழகத்தினுடைய பிரதிநிதிகளை இழந்தவராக, தமிழ்நாட்டினுடைய ஆதரவை இழந்தவராக, அதிமுகவின் வரலாறு தெரியாதவராக எடப்பாடி பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மேடைக்கு மேடை மாரடித்துக் கொண்டிருக்கிறார்.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.